அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மனதில் நினைப்பதை நடத்தி தரக்கூடிய இஸ்முல் ஆலம் கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதாவது ஏதாவது உங்களுக்கு அவசர காரியம் நடக்கணும் அல்லது நீண்ட நாளாக தடைப்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா கண்களை மூடி 10 நிமிஷம் நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை மட்டும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த நொடி அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு தேடி வரும். இன்னும் இந்த திக்ரை பற்றி சொல்கிறாங்க, அல்லாஹ் யாருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை நாடுறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த திக்ரை ஓதக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா இந்த திக்ரை முன்னிட்டு கேளுங்க. அல்லாஹ்விடமிருந்து உதவியும் கிடைக்கும், நல்லமல் செய்த நற்கூலியும் கிடைக்கும். அப்படி அல்லாஹ் மறுக்காமல் பதில் தரக்கூடிய அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். அந்த திக்ரு தான் அல்லாஹினுடைய சிறந்த திருநாமங்களை கொண்ட துவா கபூலாகக்கூடிய அனைத்து அம்சங்களையும் அனைத்து அல்லாஹினுடைய பெயரையும் ஒன்று சேர்த்த ஒரு திக்ரு தான் இந்த திக்ரு. இந்த திக்ரை நம்ம 33 முறை ஓதி முடிக்கணும். இப்போ எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல நல்ல முறையில் நீங்கள் ஒழு செஞ்சுட்டு கிப்லாவை முன்னோக்கி உட்காந்துட்டு நீங்கள் யா ஹையூ யா அல்லாஹூ யா கையூமு யா ரஹ்மானு யா கரீமு யா ரஹ்மானு யா ரஹீமு யா ரஹ்மானு யா கனியு யா ரஹ்மானு யா முகுனி, இதே முறையில் தான் நீங்கள் 33 முறை ஓதி முடிக்கணும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யா ஹையூ அப்படின்னா உயிருள்ளவன், யா கையூம் என்றும் அதிலேயே நிலைத்திருக்கக்கூடியவன், யா ரஹ்மானு யா கரீம் அப்படின்னா சங்கையான கிருபையாளனே, யா ரஹ்மானு யா ரஹீம் அப்படின்னா கருணையான கிருபையாளனே, யா ரஹ்மானு யா கனியு அப்படின்னா தேவைகளற்றவனே கிருபையாளனே, யா ரஹ்மானு யா முகுனி அப்படின்னா செல்வச்சீமானாக்குபவனே கிருபையாளனே. இந்த ஒரு திக்ரில் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர்கள் எல்லாமே உள்ளடங்கியிருக்கு. முதல்ல ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பெயர். அடுத்தது யா ஹையூ யா கையும் இருக்குது. யா கனியூ அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். யா முகுனி அப்படிங்கும்போது செல்வச்சீமான நம்மளை மாற்றுவான். யா ரஹீம் அப்படிங்கும்போது நம்ம மேலே கருணை காட்டுவான். யா கரீம் சங்கையானவனே அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய இம்மை மறுமை அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். எனவே இது ஒரு மகத்துவமான திக்ரு மஜ்லிஸ் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இதை நீங்கள் 33 முறை கண்களை மூடி நீங்கள் ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த பாங்கிற்கு பதில் சொல்வதற்கு முன்னாடி உங்களுக்கு பதில் நிச்சயமாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். வெறும் 15 நிமிடத்தில் உங்களுக்கு அவசர தேவை பூர்த்தியாகணும் அப்படின்னா இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் கையில் எடுங்க. இது ரொம்ப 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 இலகுவான திக்ரு, ஆனால் ரொம்ப அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியது. ஏன்னா இதில் அல்லாஹினுடைய பெயர் தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. அல்லாஹினுடைய எந்த பெயரை கொண்டு நம்ம அழைச்சாலும் அதற்குரிய பலன் தன்மை நமக்கு கட்டாயம் அல்லாஹ் நமக்கு தருவான். எனவே இந்த ஒரு திக்ரை எல்லோருமே நம்பிக்கையோடு ஓதுங்க. இது பீரியட்ஸ் டயத்தில் கூட ஓதக்கூடிய ஒரு திக்ரு தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் சிறப்பாக அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.